கனடாவை உலுக்கிய பாரிய தங்க கடத்தல் டொரண்டோ தமிழ் தங்க வர்த்தகர்களுக்கும் ஆபத்து. கனடாவை உலுக்கிய பாரிய தங்க கடத்தலால் தமிழர் கடைகள் உட்பட நகைக்கடைகளுக்கும் சிக்கல் நிலைமை ஏற்படலாம் என்று தெரிவிக்கப்படுகிறது. டொரண்டோ பியர்சன் சர்வதேச விமான நிலையத்தில் திருடப்பட்ட தங்கம் இந்தியா அல்லது துபாய்க்கு கொண்டு செல்லப்பட்டிருக்கலாம் என்றும் போலீசார் தெரிவித்துள்ளனர். கடந்த ஆண்டு சினிமா பாணியில் கடத்தப்பட்ட பெருந்தொகை தங்கத்தின் பெரும்பகுதி வெளிநாடுகளுக்கு கடத்தப்பட்டு விற்பனை செய்யப்பட்ட நிலையில் உருக்கப்பட்டிருக்கலாம் என்று போலீசார் தெரிவித்துள்ளனர். திருடப்பட்ட தங்கத்தில் ஒரு சிறிய தொகை டொரண்டோவில் உள்ள பல நகைக்கடைகளில் உருக்கப்பட்டுள்ளதாகவும் மீதமுள்ளவை வெளிநாட்டுக்கு அனுப்பப்பட்டுள்ளதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். திருடப்பட்ட தங்கத்தின் பெரும்பகுதி துபாய் அல்லது இந்தியா போன்ற வெளிநாட்டு சந்தைகளுக்கு சென்றுள்ளதாக போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். விமான நிலையத்திலிருந்து கும்பல் ஒன்றினால் நன்கு திட்டமிட்ட வகையில் இந்த திருட்டு மேற்கொள்ளப்பட்டிருந்தது. இதன்போது 6600 தங்க கட்டிகள், 2.5 மில்லியன் டாலர் வெளிநாட்டு நாணயமும் திருடப்பட்டது. இந்த திருட்டுடன் தொடர்புடைய குற்றச்சாட்டில் தமிழர் ஒருவர் உட்பட 5 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டனர். மேலும் 3 சந்தேக நபர்களுக்கு நாடளாவிய ரீதியில் பிடியாணைகளும் பிறப்பிக்கப்பட்டன. அமெரிக்காவில் 4வது சந்தேக நபர் கைதாகியுள்ளார். சந்தேக நபர்கள் பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளனர். மேலதிக 2 சந்தேக நபர்களும் பிரித்தானியா, இந்தியா அல்லது துபாயில் மறைந்திருப்பதாகவும் நம்பப்படுகிறது. பாரிய திருட்டு சம்பவம் தொடர்பான தீவிர விசாரணைக்கு இதுவரை 5 மில்லியன் டாலருக்கும் அதிகமான பணம் செலவிடப்பட்டுள்ளதாகவும் போலீஸ் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.